வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 28/7/2024. இன்று வாங்க முதல்ல பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று தேய்பிறை அஷ்டமி. கால பைரவரை சென்று தரிசிச்சிங்கன்னா கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி, ஆயுசு கூடும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஆயுசு கூடும். இது ரெண்டுமே நடக்கும். அதனால் இன்றைய நாள் கால பைரவரை வழிபட மிகவும் சிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 3:15 4:15 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று மாலை 1:30 2:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை 4:30 6 மணி வரை ராகு காலம். குளிகை நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரை யமகண்டம். இன்றைய சூல திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை மணி 6:02 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 1:25 வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு அட்டமி திதி. 11:11 வரையும் அஷ்டமி இருக்கு. அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 3:58 வரை அசுபதி நட்சத்திரமும், அதன் பிறகு பரணி நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:25 வரை பவகரம், பிறகு பிற்பகல் 12:18 வரை பாலவகரணம், அதன் பிறகு 11:11 வரை இரவு கௌளவ கரணம், அதன் பிறகு தைத்துலக்கரணம். இன்றைய யோகம் இன்று சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 3:58 வரை உத்திர நட்சத்திரத்திற்கும் அதன் பிறகு அஸ்த நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் செய்யாமலும் புதிய பொருள்கள் வாங்காமல் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம் வாங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை 4780 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய ஜெயம் உங்களுக்கு ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி இன்றைய நாள். அதனால் இன்றைய நாளின் கிரக அம்சங்கள் உங்களுக்கு ரொம்ப அருமையான அமைப்பாக இருக்குது. அதனால் உங்களுடைய எண்ணங்களில் உதிப்பும் திட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி ப்ளஸ் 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 எல்லாம் பாசிட்டிவ் தான். உங்களுடைய ராசி லக்கணத்திலேயே சந்திர பகவான் இருக்கார். அதனால் மனசுக்காரகன் உங்களுடைய லக்கணத்திலே இருப்பது மாபெரும் நல்ல ஒரு முன்னேற்றமான நிகழ்வு உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. மேஷராசி நண்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே மாறுறதுக்கான சூழல் ஏற்படுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி அதிகரிக்க வேண்டிய மிகவும் அருமையான நாளுங்க. இன்றைய நாளில் தெய்வ வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் இங்கே வணங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன்படி சில உங்கள் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட இன்றைய நாள் நம்பிக்கை வரக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும்.
அதுவே உங்களுக்கு ஒரு மாபெரும் உச்சத்தை நோக்கி தான் அந்த பலன். உங்கள் மீது நம்பிக்கை வந்துச்சுன்னா அதுக்கு அந்த லட்சம் போய் கோடி வந்துடும். ஆமாம், அதனால் இது ஒரு முன்னேற்றகரமான வாரமாக இந்த நாள் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளில் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல் ஏற்படுவதை விட முக்கியமான நல்ல செய்தி உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இன்றைக்கி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு அருமையான இதம் தரக்கூடிய சுகமான நாளுங்க. மனிதன் ஒரு சான் வயிற்றுக்கும் இந்த உடம்புக்கும் தான் இந்த பாடுபடுறான். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே அமைதி, இறையருள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் சுகமான சுகம் காணக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளின் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழுந்து மறையும். ஆமாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்பாட்டின் வேகம் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரை ஆதரித்து, அதுவும் குறிப்பாக மனைவியை ஆதரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒருபடி உயரக்கூடிய, உயர்வு அடையக்கூடிய, நன்மதிப்பு பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற போகுது. கடகராசி அன்பர்களின் ஆசைகள் நிறைவேறப்போகுது.
இதுவரை மனது ஒரு நிலையில் இல்லாமல் இருந்த கடகராசி அன்பர்களை இன்று முதல் ஒரு நிலையிலிருந்து வெற்றியை நோக்கி உங்களுடைய முழு திறனையும் திறமையும் வெளிப்படுத்துவீங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறக்கூடிய நாளாகவும் இருக்கும். அயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற வழி தெரிய இந்த நாளாக இந்த நாள் இருக்கும். ஆமாங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நட்பு வட்டாரங்களில் ஒரு புதிய நண்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மன சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்ற இடம்லாம் சிறப்புங்க சிம்மராசி அன்பர்களுக்கு. அதனால் இன்றைய நாள் வந்து அதில் ஒரு விதி விலக்காக நட்புக்காக, பழைய நட்போ புதிய நட்போ நட்புக்காக இன்றைய நாள் கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதுவே வந்து ஒரு பெரிய விஷயந்தான் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்களை முழுமையாக செலுத்தக்கூடிய தன்மை ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் நண்பர்கள் வழியில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான யுத்தி இன்னைக்கு தெரிய வரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் அமைதி தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்தம் கவிர்த்தனம் இல்லாமல் யோசித்து செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதனால் கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை, நிதானம் இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதனால அதற்கு தக்க செயல்பாடுகள் அதிகரிக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புகழ் பரவக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட புகழ் எங்கேயும் பரவக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அண்ணன் தான் எல்லாம் முடித்தார், அண்ணன் தான் செஞ்சார், அண்ணன் தான் செஞ்சாருன்னு எல்லாரும் சொல்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்கள் மீது தனி கவனம் மேலதிகாரிகள் செலுத்துவாங்க. பாராட்டுகளும் சிலருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்ப்புகள், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் தாய்மாமனுடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு கிடைக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொருள் இன்றைக்கி நீங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. விலை உயர்ந்த பொருள், ஆனால் கையாளும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தேவை. மனதுக்கு ரொம்ப நாளாகவே அந்த கனவு கண்டுட்டு இருந்தீங்க, அது இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மாறக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஃபினான்ஸில் இருந்த தடை, நெருக்கடி இது எல்லாமே மாறக்கூடிய நாளாக நீங்கள் பார்க்கலாம் இன்றைக்கி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய திறமைகள் மெச்சப்படக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு திறமை என்பது உங்களுடைய முழு பொறுப்பும் முழு உழைப்பும் தான் அதுக்கு காரணம். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி பேரும் புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றத்துக்கு வழி தெரியும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் ஆர்வங்கள், செய்தொழிலில் ஆர்வம் மிகுதியான நாளாக இருக்கும் அந்த நாள்.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன திருப்தி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த முயற்சியை ஜெயிக்கிறது மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் எண்டு கார்டு போட்டுருவீங்க, சுபம்னு போட்டுருவீங்க. நான் அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணிட்டேன், அது முடிச்சிட்டேன் அப்படின்னு மார்த்தட்டி சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்கள் ஆசைப்படியே இன்றைய நாளில் துவக்கம் முதலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல், அதனால் நன்மை ஏற்படும். இன்னைக்கு தென்மேற்கு திசையில் அதிர்ஷ்டமான திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல்லாம் இன்னைக்கு அமையும். இருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. கும்பராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. கும்பராசி அன்பர்கள் அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் ஏற்படும். சிலர் பிரிந்து சென்றவங்க இன்னைக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் சுகம் காணக்கூடிய நாளாக இருக்கும் இந்த நாள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு மன சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாக இருக்கும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி போட்டியில் வெற்றி காணக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். வெற்றிக்கு மீனம் இன்றைய நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அழகான அறிமுகம் ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணம், அதனால் வருமானம் உண்டு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக கூடுதல் இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருளோடு அருள் செய்வதோடு துணையும் செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.